He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையேயான அஞ்சாவது டெஸ்ட் சிட்னி நகரில் நடந்துட்டு வருது. இதில் ரெண்டு நாள் முடிவுக்கு வந்திருக்கு. இந்த ரெண்டாவது நாள் முடிவுலேயே போட்டி பரபரப்பான கட்டத்தை எட்டியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் மெயினாக சொல்லிக்கிறேன். இப்போ ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் இப்போ கண்டிஷனில் ரெண்டுக்கு ஒன்று அப்படிங்கிற கணக்கில் சீரியஸை லீட் லீட் பண்ணி இருக்கிறாங்க. இப்போ ஆஸ்திரேலியா நினச்சிருந்தா இந்த சீரியஸை ஈஸியாக ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா இந்த சிட்னி டெஸ்ட்டை நல்லா பேட்டிங்க்கு பேட்டிங்க்கு சாதகமான ஆடுகளமாக தயார் பண்ணி போட்டியை ட்ராவுக்கு கொண்டு போய் ஈஸியாக ரெண்டுக்கு ஒன்று அப்படிங்கிற கணக்கில் சீரீஸை ஜெயிச்சிருந்திருக்கலாம். எந்த டீமாக இருந்தாலும் இதைத்தான் செஞ்சுருப்பாங்க. ஏன் இந்தியா கூட ஆஸ்திரேலியா லாஸ்ட் டைம் இந்தியா வந்திருந்தப்ப இதே கண்டிஷனில் ரெண்டுக்கு ஒன்றுன்னு இந்தியா லீடில் இருந்தாங்க. கடைசி ஒரு டெஸ்ட் இருந்துச்சு. அந்த ஒரு டெஸ்ட்டில் பேட்டிங்க்கு சாதகமாக பிச்சை அமைச்சு அந்த போட்டி ட்ராவுக்கு போய் ரெண்டுக்கு ஒன்று அப்படிங்கிற கணக்கில் இந்தியா சீரீஸை ஜெயிப்பாங்க. ரொம்ப சேஃபான கேம் ஆடி. அதே கண்டிஷன் தான் இங்கே. ஆனால் ஆஸ்திரேலியா அதை செய்யலைங்க. அதுதான் ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா டீம் ஒரு சாம்பியன்ஸ் டீம் அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு சவாலத்தை எதிர்பார்ப்பாங்க. ஜெயிக்கிறது தோக்கிறது சீரீஸ் வந்து இப்போ மேபி இந்த போட்டியில் தோத்தா சீரீஸை ட்ராவ் ஆகி போயிடும், ஜெயிக்க முடியாது. ஆனாலும் பரவாயில்ல, ஏன்னா அந்த அளவுக்கு இந்தியாவும் டஃப் கொடுக்குறாங்க. ஆனாலும் பரவாயில்ல, இதையும் ஜெயிச்சு மூணுக்கு ஒன்று அப்படிங்கிற கணக்கில் சீரீஸை கைப்பற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஃபுல்லாகவே இதை பவுலிங் பிச்சாகவே அமைச்சிருக்காங்க இந்த சிட்னி ஆடுகளத்தில். அதனால தான் இந்த ரெண்டு நாள்லேயே கிட்டத்தட்ட இருபத்தாறு விக்கெட்டுகள் விழுந்திருக்குது. சிட்னி நகரில் ரெண்டே நாளில் இருபத்தாறு விக்கெட்டுகள் விழுவது இதுதான் முதல் முறை. சரி, போட்டிக்குள்ளே வருவோம். இப்போ இந்தியா வந்து டாஸ் வின் பண்ணி வந்து பேட்டிங்கை சூஸ் பண்ணாங்க. ஆனால் பவுலிங்க்கு சாதகமான ஆடுகளம். நூற்றி எண்பத்தஞ்சு ரன்களுக்கே இந்தியா ஆல் அவுட் ஆகுறாங்க. வழக்கம் போல் டாப் ஆர்டர்லாம் கடுமையாக சொதப்ப பின் எண்டில் விளையாண்ட ரிஷப் பந்து மட்டும் போராடி நாற்பது ரன்கள் அடிக்காப்புல. இதுலேயும் கடுமையாக வந்து மேலே கை கால்லாம் வந்து ரிஷப் பந்து அடி வாங்குறாப்புல. ஏன்னா ரிஷப் பந்து தன்னுடைய இயல்பான கேம் ஆடலை. ரிஷப் பந்தோட இயல்பான கேம் என்னென்னா டி டுவெண்ட்டி மாதிரி பாலை ஹிட் பண்ணி ஆடுவாப்புல. ஆனால் இந்த போட்டியில் ரொம்ப வந்து அவருடைய வழக்கத்துக்கு மாறாக ரொம்ப ஸ்லோவாக ஆடினாப்புல. தொண்ணூறு பாலுக்கு நாற்பது ரன் அடிக்கிறது இதுதான் அவருடைய கேரியரில் முதல் டைமாக இருக்கும் வந்து டெஸ்ட் cricket டில். அதனால் நாற்பது ரன்கள் அடித்து அவுட் ஆகுறாப்புல. நூற்றி எண்பத்தஞ்சு ரன்னுக்கு இந்தியா ஆல் அவுட் ஆயிடுறாங்க. இதை தொடர்ந்து இன்னும் மூணு ஓவர் பேலன்ஸ் இருக்குது. ஆஸ்திரேலியா பேட்டிங் இறங்குறாங்க. இங்கே தாங்க ஒரு சம்பவம், வலுவான சம்பவம் நடக்குது. என்ன அப்படின்னா, முதல் ரெண்டு ஓவரில் எட்டு ரன் அடிக்கிறாங்க. மூணாவது ஓவரை பும்ரா வீசுறாப்புல. அஞ்சு பால் வீசிட்டாப்புல.
ஆறாவது பால், அதாவது அந்த அன்றைய நாளோட கடைசி பந்து, இன்னும் ஒரு பந்து இருக்குது. உஸ்மான் கவாஜாவும் கோன்ஸ்டாஸ் ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. எட்டு ரன்களை அடிச்சிருக்கிறாங்க. அந்த லாஸ்ட் பாலை வீச போகும்போது உஸ்மான் கவாஜா அப்படி லேசாக கொஞ்சம் நகண்டு வந்து பவுலரை வெறுப்பேற்றுற மாதிரி அந்த ஒரு சீன் ஒன்று நடக்குது. உடனே வந்து அம்பேர்கிட்ட கையை காட்டி பும்ரா ஏதோ சொல்கிறாப்புல. சரின்னு சொல்லிட்டு போட வரும்போது வாலண்டியராக ரன்னர் அப்பில் நின்ற கோன்ஸ்டாஸ் வந்து வாலண்டியராக வந்து பும்ராவை வம்புழுக்காப்புல. ஏதோ சொல்ல போக மறுபடியும் பும்ரா ஏதோ சொல்ல போக அம்பேர் தலையிட்டு ரெண்டு பேர்த்தையும் விலக்கி வைக்கிறாங்க. இந்த கோன்ஸ்டாஸ் வந்து வாலண்டியராக வம்புழுத்ததை யாருமே விரும்பலை. ஆஸ்திரேலிய பிளேயர்களே, ஆஸ்திரேலியனுடைய முன்னாள் பிளேயர்களே வந்து இதை கண்டிச்சிருக்கிறாங்க. பத்தொம்போது வயசே ஆன கோன்ஸ்டாஸ் வந்து அதிக எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள பும்ராட்ட போய் வாலண்டியராக நீ பிரச்சனை இழுக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா பிரச்சனை வந்து யாராக இருக்குன்னு பார்த்தா பும்ராவுக்கும் நம்ம உஸ்மான் கவாஜாவுக்கும் தான். இடையில நீ போகணுங்கிற அவசியமே இல்லை, இது உனக்கு தேவையில்லாதது. இதே சம்பவம் தான் ஏற்கனவே விராட் கோலி போய் இதே கோன்ஸ்டாஸை வாலண்டியரை போய் மோதிட்டு போவாப்புல. அப்போ எல்லா ஆஸ்திரேலியா மீடியாக்களும் ஆஸ்திரேலியா முன்னாள் பிளேயர்களும் கோலியை கண்டிச்சாங்க. உங்களுடைய அனுபவத்துக்கும் எக்ஸ்பீரியன்ஸுக்கும் பத்தொம்போது வயசு பையன்கிட்ட போய் நீங்களாக வாலண்டியராக போய் வம்புழுக்கிறது வந்து அவசியம் இல்லாதது அப்படி இப்படின்னாங்க. மீடியாக்கள்லாம் வந்து கோலியை பேன் பண்ணணும் அளவுக்கு பேசினாங்க. அப்போ இந்திய வீரர்கள், இந்திய ரசிகர்கள் எல்லாம் என்ன சொன்னாங்க, கோலி செஞ்சது தவறு தான் அப்படின்னு சொன்னாங்க. கோலியும் வந்து தவறை ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்டாப்புல. ஐசிசிலேருந்து இருபது பர்சன்ட் சம்பளத்தை கட் பண்ணாங்க, கோலியோட சம்பளத்தை. இப்போ அப்படி அந்த சீன் அப்படியே இங்கே நடக்குது. இப்போ இவன் போய் பத்தொம்போது வயசு ஆள் போய் பும்ராட்ட போய் வம்புழுக்கிறான். அதை வந்து எல்லாரும் கண்டிச்சாங்க. ஆனால் அங்கே நடந்த அந்த சம்பவம், அந்த ஒரு பாலில் நடந்த சம்பவம் அது வரலாற்றில் பேசக்கூடிய ஒரு சம்பவத்தை பும்ரா பண்ணிட்டாப்புல. அந்த ஒரு பாலில் ஓடி அங்கே போடும்போது நம்ம ஆள் இவனை உஸ்மான் கவாஜாவை கேட்சில் தூக்குவான் மனுஷன். நல்ல ப்ளம்முக்கு போட்டு டி எட்ஜ் ஆகி ராகுல் கேஎல் ராகுல் கேட்சை எடுப்பாப்புல. எல்லாம் அப்படி குதிச்சுட்டு ஓடி அந்த உஸ்மான் கவாஜா கிட்ட போக மாட்டாங்க. எல்லாம் வந்து கோன்ஸ்டாஸை வந்து வெறுப்பேற்றுற மாதிரி சுற்றி அப்படி இது பண்ணுவாங்க. ஏன்னா சம்மந்தம் இல்லாமல் ஆஜரானா உனக்கு இதுதான் நடக்கும். பும்ராவே நீ எமோஷனல் ஆக்குறனா நீ எவ்வளோ, உனக்கு உன் வயசு என்ன, உனக்கு என்ன இன்னும் cricket நீ ஆட வேண்டிய நீ போக வேண்டிய தூரங்கள் எவ்வளவோ இருக்குது, உனக்கு இது தேவையில்லாது. அந்த ஒரு பாலில் விக்கெட்டை எடுத்துகிட்டு கோன்ஸ்டாஸை சுற்றி ஒரு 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 வெறுப்பேற்றுறதுக்கான ஒரு இதை உருவாக்க வாங்கி பாருங்க, அவ்வளோ செம்மையாக இருக்குது. வச்சு செஞ்சு விட்டான் பும்ராவெலாம் ஆக்ஷன்ஸ்லாம் பார்த்தா வேறு லெவலில் இருக்குது. அது அன்றைய அந்த சம்பவத்தோடு அந்த முதல் நாள் முடியுது. இந்தியா நூற்றி எண்பத்தஞ்சு அடிச்சிருக்காங்க, ஆஸ்திரேலியா ஒம்பது ரன்னுக்கு ஒரு விக்கெட்டை இழந்தோடு அன்றைக்கி முடியுது. மறுநாள் ஆட்டம் தொடங்குது. மறுநாள் அதே மாதிரியே இந்தியா சிறப்பாக பவுலிங் பண்ணுறாங்க. சிராஜ் வழக்கத்துக்கு மாறாக செம்மையாக போடுறாப்புல. டிராவிஸ் கட்டையெல்லாம் தூக்கி அசால்ட்டாக தூக்கி விட்றான் மனுஷன். ஒரு கட்டத்தில் தொண்ணூற்றி ஆறுக்கு அஞ்சு விக்கெட் போகுது ஆஸ்திரேலியாவுக்கு. அதன் பின்னு ஒரு நாற்பது ஐம்பது ரன் பார்ட்னர்ஷிப் போட்டு நூற்றி முப்பது ரன்னுக்கு ஆறு விக்கெட் அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கும்போது தான் இந்தியாவுக்கு ஒரு பேரிடி விழுகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்திய ரசிகர்லாம் அப்படியே வந்து ரொம்ப வந்து மனசளவில் அப்படியே ரொம்ப டல் ஆகிட்டாங்க. என்ன அப்படின்னா பும்ராவுக்கு ஒரு இன்ஜூர்ட் ஆகுது. இன்ஜூர்ட் ஆனதோட பும்ரா வெளியேறிடுறாப்புல, ஸ்கேன் எடுத்து பார்க்கணுங்கிற அளவுக்கு போகுது. மேபி வந்து இந்த டெஸ்ட்டில் ஆட முடியாத ஒரு சூழ்நிலை உண்டாகும் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துடுது. எல்லாம் இந்திய ரசிகர்லேருந்து எல்லா வீரர்கள்லேருந்து எல்லாம் அப்படியே வந்து மனசளவில் ரொம்ப உடஞ்சி போயிடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இப்போ இந்த டீமுக்கே சாரதி மாதிரி மெயினாக இருந்து இந்த சீரீஸ் ஃபுல்லாக ஒரு ஆள் நின்று ஆஸ்திரேலியாங்களை ஓட விட்டது யாருன்னு பார்த்தா இந்த பும்ரா தான். தன்னோட பவுலிங்கால் முதல் டெஸ்ட்டில் ஆரம்பித்து எல்லா டெஸ்ட்லேயுமே ஒரே ஆள் நின்று அதிக விக்கெட்டுகளை எடுத்து ஆஸ்திரேலியாக்காரங்களை வந்து டோட்டலாக ஒட்டு மொத்தமாக அவங்கள கொலாப்ஸ் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தா நம்ம பும்ரா தான். அப்படிப்பட்ட பும்ரா இன்ஜூர்டாகி போயிட்டாப்புல அப்படின்னா, ஏன்னா பும்ராவை தவிர மற்ற பவுலர்கள் யாரும் பெருசாக பவுலிங் போடலை. இப்போ அந்த பும்ரா இன்ஜூர்டுன்னு போயிட்டா மற்ற பவுலரோட நிலைமை என்ன அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். இப்போ ஒரு படை, ஒரு போருக்கு போகிறாங்க, ஒரு படை, ஒரு படை தலைவன் வந்து வழி நடத்திட்டு போகிறான், ஒரு பெரிய படையை வழி நடத்திட்டு போகிறான். இப்போ அந்த படை தலைவன் வந்து வந்து ஒரு கொல்லப்பட்டானோ இல்லை அடிபட்டு போரிட முடியாத ஒரு சூழ்நிலையை வந்துட்டா ரெண்டாம் கட்டத்தில் உள்ள வீரர்கள் சிப்பாய்கள்லாம் என்ன செய்வாங்க? மனசு உழண்டு போயிடுவாங்க. ரெண்டு விஷயம் நடக்குங்க. ஒன்று, மனசு உழண்டு போய் தோல்வியை தழுவாங்க, இல்லை புறமுதுகு காட்டி ஓடுவாங்க. இல்லை தலைவன் சாஞ்சிட்டானே அப்படின்னு சொல்லி அவன் இடத்த அந்த ஒரு உத்வேகத்தில் அவன் இடத்துக்கு மற்ற வீரர்கள்லாம் நின்று எதிர்த்து நின்று ஃபைட் பண்ணுவாங்க, ஃபைட் பண்ணி ஜெயிப்பாங்க. அப்படி ஒரு கண்டிஷன் நடக்கும். இங்கே நடந்தது முதல் விஷயம் இல்லை, ரெண்டாவது விஷயம். அவங்க பும்ரா போன உடனே எல்லாரும் நினச்சது என்னென்னா, இனி அவ்வளோதான், விக்கெட் எடுக்கிறது கஷ்டம், இந்தியா டாமினேட் பண்ணிடுவாங்க, ஏன்னா ரெண்டாம் கட்ட பவுலர்கள் வந்து யாருமே சிறப்பாக போடலை அப்படிங்கிற நிலை தான் இருந்தது. ஆனால் நினச்சது இது, நடந்தது வேறு. பும்ரா போன உடனே அந்த இதை வந்து முகமது சிராஜ், பிரசித் கிருஷ்ணா, நிதிஷ்குமார் ரெட்டி இவங்க மூணு பேர் டேக் ஓவர் பண்ணாங்க. அட்டகாசமாக அடுத்த முப்பது அடுத்த இருபது ரன்லேயே அஞ்சு விக்கெட்டை காலி பண்ணாங்க. டப்பு டப்புன்னு நிதிஷ்குமார் ரெட்டி ரெண்டு விக்கெட்டு, பிரசித் கிருஷ்ணா ரெண்டு விக்கெட்டு, சிராஜ் ஒரு விக்கெட்டு, அஞ்சு விக்கெட்டை காலி பண்ணி நூற்றி எண்பத்தி ஒன்றுக்கு ஆஸ்திரேலியாவை ஆல் அவுட் பண்ணாங்க. இது யாருமே எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டுன்னு சொல்லி சொல்லலாம். பும்ரா இருந்திருந்தா கூட இவ்வளோ ஒரு சிறப்பான பெர்ஃபார்மன்ஸ் கிடச்சிருக்குமா அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. அந்த உத்வேகம் பும்ரா போன உடனே அப்போ அப்போ இனி வந்து நமக்கான வேலை, நமக்கான பொறுப்பு அதிகமாயிருச்சு, இனிமேல் நாம தான் செய்யணும் அப்படின்னு ஃபுல்லாக செம்மையாக பவுலிங் போட்டாங்க. பிரசித் கிருஷ்ணாலாம் அட்டாசமாக போட்டான் மனுஷன், ரெண்டு மூணு விக்கெட் எடுப்பான். பிரசித் கிருஷ்ணா மூணு, சிராஜ் மூணு, நிதிஷ்குமார் ரெட்டி ரெண்டு. கலக்கி நூற்றி எண்பத்தி ஒன்றுக்கு ஆல் அவுட் பண்ணுவாங்க. நாலு ரன்கள் இந்தியா லீடர் எடுப்பாங்க. அதாவது ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இந்தியா நாலு ரன் லீடோட அதை முடிப்பாங்க. அதுவே ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. நாலு ரன்கள் இந்தியா லீடோட இந்தியா மறுபடியும் பேட்டிங் இறங்குறாங்க. இப்போ என்னாச்சு, எப்போவுமே சிட்னியில் செகண்ட் இன்னிங்ஸ் சேஸ் பண்ணுறது கஷ்டம். ஒரு டூ ஃபிஃப்டிக்கு மேலே போயிட்டாலே இந்தியாவுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லி பார்க்கப்பட்டுச்சு. இதை தொடர்ந்து ஜெய்ஸ்வாலும் நம்ம கேஎல் ராகுலும் பேட்டிங் இறங்குனாங்க. ஜெய்ஸ்வால் அட்டகாசமாக ஆரம்பித்தான் மனுஷன். மொதல் ஓவர்லேயே மூணு பவுண்ட்ரி, யார் ஸ்டார்க் ஓவரில் மூணு பவுண்ட்ரி ஓட விட்டாப்புல. சரி, இன்றைக்கி வந்து இந்த மேட்ச் வேறு லெவலில் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி உட்காந்து பார்த்தா பட்டு பட்டு பட்டுன்னு அடுத்தடுத்து வழக்கம் போல் ஓப்பனர் ஜெய்ஸ்வால், கேஎல் ராகுல், சுப்மான் கில்லு எல்லாம் போக என்ன ஆகி போச்சு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ரன்னுக்கே வந்து மூணு நாலு விக்கெட் போயிடுச்சு. விராட் கோலியை ரொம்பவும் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா இப்போ ஆக்டிங் கேப்டனாக இருக்கிறது விராட் கோலி. பும்ரா வந்து இல்லாதனால அந்த பொறுப்பை விராட் கோலி எடுத்துட்டாப்புல. விராட் கோலிகிட்ட ரொம்ப எதிர்பார்த்தாங்க. ஆனால் வழக்கம் போல் மனுஷன் அதே ஆஃப்சைட் பந்து, அதே போலந்து, அதே பாலில் ஒரே மாதிரியே இது எட்டாவது முறையாக போலந்து பாலில் அவுட் ஆகிற மனுஷன் ஒன்றுமே செய்ய முடியல. எல்லாம் ரசிகர்லாம் இனிமே வந்து விராட் கோலி வந்து இனி அவ்வளோதான். எப்படி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் விராட் கோலி தன்னுடைய கேரியரை ரொம்ப சிறப்பாக ஸ்டார்ட் பண்ணுது இந்த ஆஸ்திரேலியா, இந்த ஆஸ்திரேலியாவில் தான். ரெண்டாயிரத்தி பதினாலில் மனுஷன் தெறிக்க விடுவான் மனுஷன். எங்கே வந்து எழுந்தானோ அதே இடத்துல வீழ்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. அந்த மைனஸ் பால், அந்த ஒரு பால் ஆஃப் சைடு பாலை போட்டு போட்டு வந்து அழகாக சின்ன குழந்தைக்கு லாலிபாப் கொடுத்த மாதிரி போட்டு போட்டு தூக்குறாங்க. வெறுப்பாகி போயிட்டான் மனுஷன். நாலு விக்கெட்டு போயிடுச்சு ஆரம்பத்துலேயே. அதுக்கு பிறகு தாங்க ஆட்டமே. ரிஷப் பந்து இறங்கினா மனுஷன் அடித்தான் ஃபஸ்ட்டு பால்லே சிக்ஸு. எல்லாம் வந்து செதறிட்டாங்க. யார் போல அந்த விக்கெட் எடுத்துக்கிட்டு இருக்கான் டப்பு டப்புன்னு அவன் பாலில் ஃபஸ்ட்டு பால்லே சிக்ஸு ஆடுனா டி டுவெண்ட்டி மேட்ச்லாம் தோற்று போகும். T twenty T ten match மாதிரி நான் பார்த்தேன், லைவாக பார்த்தேன். அடி பொழந்துட்டாங்க மனுஷன். முப்பத்தோரு பா அதாவது இருபத்தி எட்டு பாலுக்கு ஏற்கனவே இந்திய அளவில் இருபத்தெட்டு பாலுக்கு ஃபிஃப்டி அடித்தது தான் ரெக்கார்டாக இருந்தது குறைஞ்ச பாலுக்கு. இப்போ இருபத்தி ஒம்பது பாலுக்கு ரெண்டாவது இடத்தையும் அவரே பிடிச்சிட்டாப்புல. இருபத்தொம்போது பாலுக்கு ஃபிஃப்டி அடித்தாப்புல. முப்பத்தோரு பாலுக்கு அறுபத்தோரு ரன்கள் அடித்து அவுட் ஆயிடுறாப்புல. அதுக்கு அடுத்ததாக வந்த நிதிஷ்குமார் ரெட்டியும் வந்த உடனே கிளம்ப வாஷிங்டன் சுந்தரும் ஜடேஜாவும் களத்தில் நிற்கிறாங்க. நூற்றி நாற்பத்தோரு ரன்களுக்கு ஆறு விக்கெட்டுகளை இந்தியா இழந்திருக்காங்க. இப்போ வந்து ஒரே நம்பிக்கை அளிக்கக்கூடிய பேர் யாருன்னு பார்த்தா ரவீந்திர ஜடேஜாவும் வாஷிங்டன் சுந்தரும் உள்ளே நிற்கிறாங்க. நூற்றி நாற்பத்தி ஒன்று ஏற்கனவே நாலு ரன்கள் வந்து லீடில் இருக்காங்க. இப்போ நூற்றி நாற்பத்தஞ்சு ரன்கள் லீடில் இருக்காங்க. இன்னும் ஒரு அறுபது எழுபது ரன்கள் அடித்தாலே போதும், அது வந்து சவால் அளிக்கக்கூடியதாக இருக்கும் இந்த சிட்னி பிச்சில் ரெண்டாவது இன்னிங்ஸ். அதனால் நாளைய ஆட்டத்தில் இவங்க எந்த அளவுக்கு இந்த பேர் போராடி ரன்களை எடுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இந்தியாவுக்கான வெற்றி வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இரநூறுக்கு உள்ள டார்கெட் அப்படின்னா ஆஸ்திரேலியாவுக்கான வாய்ப்பும் இருக்குது. ரெண்டுக்கு ரெண்டு பேருக்குமே சரிசமமான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் இப்போ நிலைமைக்கு சொல்லலாம்.
பொறுத்திருந்து பார்ப்போம். இது வந்து வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் எனப்படும் ஃபைனலுக்கு, டபிள்யூடிசி ஃபைனலுக்கு இது ரொம்பவே முக்கியம். இந்தியா இதில் ஜெயித்தா மட்டும்தான் ஏதாவது ஒரு சிறு வாய்ப்பாவது அவங்களுக்கு இருக்குது. இதில் தோத்துட்டாங்க அப்படின்னா இதோட மூட்டையை கட்டிட வேண்டியதான். பிஜிடியை இது டபிள்யூடிசியை நினச்சே பார்க்க தேவையில்லை. ஆனால் ஆஸ்திரேலியாவும் இதை ஜெயித்தா மட்டும்தான் அவங்களுக்கும் வந்து உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்கும். ஏன்னா இனி வந்து ஸ்ரீலங்காவோட அவங்களுக்கு இன்னும் ரெண்டு டெஸ்ட் இருக்குது. அந்த ரிசல்ட்டை பொறுத்து தான் அவங்களுடைய ஃபைனல் வாய்ப்பும் கன்ஃபார்ம் ஆகும். பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.